டிட்வா புயல் சேதங்களுக்கு உரிய இழப்பீடுகளை விரைந்து வழங்குவதற்காக மாவட்ட ஆட்சியர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். 33% மேல் பாதிக்கப்பட்ட 4235 ஹெக்டேர் வேளாண் பயிர்கள் மற்றும் 345 ஹெக்டேர் தோட்டக்கலை பயிர்களுக்கு நிவாரணம் வழங்கவும் உத்தரவிட்டிருக்கிறார். குடிசை வீடுகள், இதர வீடுகளுடைய சேதங்கள், மனித உயிரிழப்புகள், கால்நடை உயிரிழப்புகள் குறித்த விவரங்களையும் மாவட்ட ஆட்சியர்கள் விரைந்து வழங்குமாறு முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தியிருக்கிறார். தலைமைச் செயலகத்திலே டிட்வா புயல் கனமழையால் ஏற்பட்ட பாதிப்புகள் மற்றும் பயிர் சேதங்கள் குறித்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நிவாரண நடவடிக்கைகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலே நடைபெற்றது. டிட்வா புயல் நேற்று பின்னிரவு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுக்குறைந்து சென்னைக்கு தென்கிழக்கே 90 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டது. தொடர்ந்து இன்று மாலைக்குள் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேலும் வலுக்குறையும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக இன்று சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர் ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. டிட்வா புயல் காரணமாக மாநிலத்தில் 27ஆம் தேதியிலிருந்து இன்று வரை நாகப்பட்டினத்தில் 22.2 சென்டிமீட்டர், மயிலாடுதுறையில் 13.2 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கிறது. திருவாரூரில் 10.2 சென்டிமீட்டர் மழையும், ராமநாதபுரத்தில் 8.7 சென்டிமீட்டர் மழையும், தஞ்சாவூரில் 8.6 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கிறது. பேரிடர் மற்றும் வடகிழக்கு பருவமழை தொடர்பாக ஏற்கனவே முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் 27ஆம் தேதி அன்று தலைமைச் செயலகத்திலே ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அன்று சென்னை எழிலகத்தில் உள்ள மாநில அவசர கட்டுப்பாட்டு செயல்பாட்டு மையத்திற்கு 28ஆம் தேதி நேரில் சென்ற முதலமைச்சர் ஸ்டாலின் டிட்வா புயல் காரணமாக அதி கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள மாவட்டங்களில் எடுக்கப்பட்டிருக்கின்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து புதுக்கோட்டை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருவள்ளூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட 14 மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடன் காணொலி காட்சி வாயிலாக ஆய்வு மேற்கொண்டார். அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் வடகிழக்கு பருவமழையால் குறிப்பாக டிட்வா புயல் காரணமாக டெல்டா மாவட்டங்களில் பெய்துள்ள கனமழை மற்றும் பிற மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வருவதால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் மற்றும் பயிர் சேதம் தொடர்பாக விரிவான ஒரு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் தற்போது பெய்து வரும் மழையால் வேளாண் பயிர்கள், குறிப்பாக நெற்பயிர் சேதம், இதர பயிர்கள் சேதம், தோட்டக்கலை பயிர்கள் சேதம் குறித்து கணக்கெடுப்பு பணிகளை தொடங்கி அது தொடர்பாக உடனடியாக நடவடிக்கைகள் மேற்கொள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். மேலும் கனமழையால் பாதிக்கப்பட்ட இடங்களில் தேங்கியிருக்கின்ற வெள்ள நீர் வடிவதற்கான அனைத்து பணிகளையும் உடனடியாக மேற்கொள்ளுமாறு முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தினார். அக்டோபர் 2025 மாதம் பெய்த அந்த மழையில் ஏற்பட்ட பயிர் பாதிப்புகளுக்கான கணக்கெடுப்பு பணிகள் முடிவடைந்து 33% மேல் பாதிக்கப்பட்ட 4235 ஹெக்டேர் வேளாண் பயிர்களுக்கும் 345 ஹெக்டேர் தோட்டக்கலை பயிர்களுக்கும் மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து உரிய நிவாரணம் வழங்கிட முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டார். டிட்வா புயல் காரணமாக குடிசை வீடுகள் மற்றும் இதர வீடுகளுடைய சேதங்கள், மனித உயிரிழப்புகள், கால்நடை உயிரிழப்புகள் போன்றவற்றிற்கு இழப்பீடுகளை மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் விரைந்து வழங்கிட வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தினார். கனமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் 39 நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு தேவையான குடிநீர், உணவு, மருத்துவ வசதிகள் உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் செய்து தர வேண்டும் என்றும் இந்த பணிகளை தேவைப்படும் காலம் வரை தொடர்ந்து செய்து தர வேண்டும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார்.